யாரோ வர்றாங்க பாருங்க.
கரெக்டா சீரியஸா இருக்கணும் என்ன?
Good morning.
உங்களுக்கு என்ன வேணும்?
மாமனார காணுமா?
மாமியார காணாமா?
பொண்டாட்டிய காணுமா?
புருஷனா காணாமா? ஓ, புருஷனா நீங்க தான் இருப்பீங்க. ஏ சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
அப்போ காதலியை தேடி கண்டுபிடிக்கணுமா?
சார், நான் ஒரு செயின் ஸ்மோக்கர்.
சிகரெட் வேணுமா?
இல்லை சார்.
தீப்பெட்டி வேணுமா?
இல்லைங்க,
என்னப்பா அது, சிகரெட்டும் இல்லாம தீப்பெட்டியும் இல்லாம எப்படி செயின் ஸ்மோக்கர்?
நான் செயின் ஸ்மோக்கரா இருக்கிறதுனால எனக்கு இல்லைங்க கேன்சர், எங்க மாமாவுக்கு.
கேன்சர் வந்துருச்சா? என்னங்க இது, இவரு சிகரெட் குடிச்சா இவர் மாமனாருக்கு கேன்சர் வருதாமே, ஆச்சரியமா இல்ல?
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ஆம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பொம்பளை தானே புள்ள படுறாங்க, ஆம்பளையா புள்ள படுறாங்க.
ஆமாங்க,
பாயிண்ட் எதுல போய் பிடிச்சோம் பாத்தியா?
you are correct.
Sir, என்ன கொஞ்சம் பேச விடுறீங்களா?
யாரு? ஓ நீங்களா? தாராளமா பேசுங்க.
நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன் சார். அந்த பொண்ணை நான் கட்டிக்கணும்னா
தாலி வேணுங்கிறாங்களா?
அது இல்லை சார்.
தள்ளிட்டு போகணும்னு சொல்றாங்களா? கூட்டிட்டு ஓட வேண்டியதுதானே. நாங்களே அப்படி ஓடி வந்தவங்க தான்.
சு, நம்ம கதையெல்லாம் போய் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு வாய மூடு.
உணர்ச்சி வசப்பட்டேன். தம்பி வாயை திறந்து சொல்லுப்பா.
சார், இந்த பொண்ணை நான் கட்டிக்கணும்னா எங்க மாமா பதினஞ்சு நாளைக்குள்ள.
சாகணுமா?
சார்
அஞ்சு பேருக்கு ஏற்பாடு பண்ணு. மூணு துப்பாக்கி ரெண்டு கத்தி குறிச்சுக்கோ.
சார் என்ன சார் கதையை மாத்திட்டீங்க?
அப்படியே நெரிச்சிடுவேன். வாய பொத்திக்கிட்டு இருக்கிறியா?
விவரமா விசாரிக்க முடியும். போன வாரம் அப்படித்தான் கூட்ஸ் ட்ரெயின்ல கொள்ளையடிக்கிறான்னு சொன்னாங்க. அதை சரியா விசாரிக்காதனால நம்ம கூட்ஸ் கடையில போய் நின்னோம். அப்படி ஆயிடக்கூடாதுல்ல. நீங்க சொல்லுங்க தம்பி.
விவரம் எல்லாம் அவர் சொல்லுவாரு, நீ வாய மூடிட்டு சொல்லுங்க தம்பி.
சார், நான் ஒரு செயின் ஸ்மோக்கர். எங்க மாமா நான் பதினஞ்சு நாளைக்குள்ள அந்த பழக்கத்தை விடணும்னு சொல்றாரு. அப்பதான் அவர் பொண்ணை நான் கட்டிக்க முடியும். எனக்கு உங்க ஹெல்ப் கொஞ்சம் தேவை.
ம், ரொம்ப கஷ்டமாச்சப்பா.
ரொம்ப செலவாகுமேப்பா.
இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு,
பத்தாயிரம்.
Ten thousand.
அட்வான்ஸா வச்சுங்க. இந்த பழக்கத்தை நான் விடுறதுக்கு எப்படியாவது உதவி பண்ணணும் ப்ளீஸ்.
சரி, நாங்க இன்னையில இருந்து ஆரம்பிச்சிடறோம். ஆனா மூணு கண்டிஷன். நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், எது வேணாலும் பண்ணுவோம், எப்ப வேணாலும் பண்ணுவோம். நீ இடையில புகுந்து என்ன ஏதுன்னு கேட்க கூடாது. ஓகே?
ஓகே, இப்போ நான் ஒரு கண்டிஷன் சொல்றேன். பதினஞ்சு நாளைக்குள்ள நான் சிகரெட் பிடிக்கிறத நீங்க தடுக்கணும். அதை மீறி நான் ஒரு சிகரெட் பிடிச்சா கூட நமக்குள்ள இருக்க ஒப்பந்தம் முறிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம நான் கொடுத்த பணத்தை வட்டியோட நீங்க திருப்பி தரணும். ஓகே?
என்னது பயங்கரமா இருக்கு.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், விளையாட்டுத்தனமா இருந்துடாதீங்க.
ஓகே, என்னால முடியாது எதுவுமே கிடையாது, கவலையே படாத.
ஓகே,
ஆமா, பொண்ணுக்கு சுமாரா எவ்வளவு சொத்து இருக்கும்?
ஏதோ கொஞ்சம் இருக்கு,
என்ன ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம்?
சும்மா பத்து கோடி இருக்கும்.
பத்து கோடியா?
பத்து கோடியா? செக் பண்ணு.
No cigarette.
No cigarette? Yes, I am coming. Lalli இங்கே இரு. Follow me.
நானா?
Boys, boys, come on. Go man.
Sir, cigarette ஒன்றும் இல்லை சார். எல்லா இடத்துலயும் பார்த்தாச்சு, சிகரெட் ஒண்ணும் இல்லை சார்.
ஒண்ணும் இல்ல சார்.
Okay boys, careful.
யார்ப்பா கடையில ஒரு பாக்கெட் சிகரெட் கொடு.
என்னது சிகரெட்டா? ம்.
என்ன வேணும்?
ஒரு பாக்கெட் ஜாயின் பிளேயர் சிகரெட் கொடுங்கம்மா.
இவ்வளவுதானா? நான் வேற என்னமோ ஏதோ நினைச்சேன். வாயா மன்னாரு, என்னையே ஏமாத்தலான்னு பாக்குறியா? நான் யார் தெரியுமா? ஆடு திருடன கள்ளனுக்கு ஆக்கி போட்ட கள்ளி ஆக்கும். என்னை யாரும் ஏமாத்த முடியாது. ஐசலக்கா கம்மு அமுக்கி போட்ட கும்மு நானா. வேற ஆள பாரியா.
ஏமா இப்ப நான் உன்னை என்ன கேட்டேன்? சிகரெட் தானே கேட்டேன்.
சிகரெட்டு நானும் குடுப்பேன், நீ வாங்கி பிடிப்ப.
என்ன கிண்டலா? கடை இருக்கு, சிகரெட் இருக்கு, என்கிட்ட காசு இருக்கு. கேட்டா இல்லன்ற பின்ன எது கடை வச்சிருக்கிற?
நீ என் மச்சான், நீ வருவேன்னு தான் நான் கடையை திறந்து வச்சிருக்கேன். பாரியா,
இப்ப நீ தரையா இல்லையா?
இப்ப நீ போக போறியா இல்லையா?
இப்ப நீ தரல நான் ஏறி குதிச்சு.
பிஞ்சு போகும் பிஞ்சு மூஞ்சி முகக்கட்டை பாரு.
இப்ப நான் என்னமா சொல்லிட்டேன்? ஏன் இப்படி கத்துற?
சிகரெட் இல்லைன்னா நீ போக வேண்டியதானே.
அதான் ஏன்னு கேட்டேன்.
கொஞ்சம் இரு, இந்த பாரு, உன் முகரக்கட்டை பாரு.
இவர் ஒரு மனநோயாளி. இவருக்கு சிகரெட் கொடுப்பவர் ஆணாக இருந்தால் அடிப்பார், பெண்ணாக இருந்தால் கடிப்பார்.
இந்த பாரு, நீ சிகரெட் குடிக்க கூடாது, பைத்தியம் மாதிரி வேணும் இதுல போட்டிருக்கு. நான் சிகரெட் குடுக்க, நீ அதை பிடிக்க, அப்புறம் இங்க வந்து என்ன? ஐயோ,
ஏமா பொண்ணு, வாலிப விருந்திருக்கு.
உங்களுக்கு இல்லாத விருந்தா? கொஞ்சம் இருங்க, இந்த பைத்தியம் போட்டு.
கொஞ்சம் நீ பத்தி இந்த முகரட்டும்.
ஏய், என்ன முறைச்சுக்கிட்டே போற? இந்த பக்கம் தலை காட்ட மாட்டேன்.
வெயிட்டா
இருங்க வருவார்.
வெயிட்டா
என்ன தொடாமைய வச்சிருக்கீங்க? சூடா சாப்பிட்டா தான் டேஸ்ட், இல்லைன்னா வேஸ்ட்.
வெயிட்டா வெயிட்டா
சாப்பிடுங்க.
வெயிட்டா.
பேச விட மாட்டானுங்களே. என்ன சார் வேணும்?
ஒரு பாக்கெட் சிகரெட், சாரி, ஒரு கப் காஃபி, ஒரு பாக்கெட் சிகரெட்.
சிகரெட்டா? வெளியில தான் வாங்கணும். துட்டு பட்டுங்க சார். சார், ஒரு கப் சிகரெட் ஒரு பாக்கெட் டீ, அவ்வளவுதானே?
டீ இல்ல சார், சாராயம். காஃபியா? காஃபி.
ஓகே.
யோ, இங்க வாயா.
I come in.
என்னையா நீ?
Don't worry, sir. Ah. Ah.
ஆ, யோ யோ, என்னையா இது? ச்சே. ஐயோ. ம்,
Hey, you stop.
எனக்கு ஒரு ரூம் வேணும் மேடம், ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரமா கொடுக்குறீங்களா?
சிங்கிளா டபுளா?
ஏதாவது ஒண்ணு சீக்கிரம்.
Your name please.
Swaminathan twenty three Boag road.
Three hundred advance கொடுங்க.
அவ்வளவா? ஓகே, இந்தாங்க. ம்,
இல்ல ஒரு கையெழுத்து போடுங்க.
அது வேறயா? கொஞ்சம் சீக்கிரமா madam, hurry up please, சாவியை கொடுங்க.
Twenty four hours
ம்,
Thank you.
twelve o'clock vacate பண்ண போதும். எஸ் எஸ் ஆ
இப்ப வந்தாரா? எந்த ரூமுக்கு போறாரு?
அங்க கேளுங்க.
இப்ப வந்தாரா? எந்த ரூமுக்கு போறாரு?
அத போறாரு.
யோ இல்லையா, கதவு தெரியா? யோ இல்லையா? அட
ஹலோ, ரூம் சர்வீஸா? ஆ, நான் ஃபிஃப்டி த்ரீலேருந்து பேசுகிறேன் சார். எனக்கு ஒரு பேக்கெட் சிகரெட் வேணும், முடியுமா? ப்ளீஸ் சீக்கிரமா sir. Thank you
Open the door. நானே தான்.
thank you. Ah hello,
முச்சுக்கோ.
யோ இங்கே கொண்டு வேணா, நான் அங்கே போய் முடிச்சுக்கோ முடிச்சுக்கோ. Sir
Morning good. You see the line? What's up?
எங்கேயா cigarette?
Coming cigarette.
ah
Take it. How are you? Putting.
யோ, உன்னை என்ன பண்றேன் பார். இந்த
That all on man, give the knockout on the face and the stomach. Success! Success!
என்ன என்னப்பா? ஆ, பாக்கெட்டா? ஓ, பாக்கெட்டா?
சீக்கிரம்
இறையா.
குடு குடு. ம்.
இந்த ஜெவாய்.
ஐயோ வரானே, சிகரெட் கேப்பானே. என்ன சிகரெட் வேணுமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ஒரு ஃபைவ் ஸ்டார் கொடுங்க.
தீர்த்துட்டியா? இரு வரேன்.
ஏமா ஒரு பாக்கெட் ஃபில்டர் பில்ஸ் கொடுங்க.
நீ சாக்லேட் கேட்டில, இரு தரேன்.
ஆ ஏமா புட்டி பின்னாடி கீழே விழுகுது.
எங்க?
அதோ.
ஐயோ
ஐயோ, சிகரெட் பாக்கெட் எடுத்து ஓடுறானே.
இவன் ஜென்மத்துக்கு திருந்த மாட்டான். நீ எதுக்கு லாயக்கில்ல.
ஐயோ, ஏன் காரியா?
சக்சஸ். எங்க போடுவ? See that.
ம், நம்மளை மீறி பிடிச்சிட முடியுமா? After all small boy.
Yes yes correct. இப்ப இன்னில போய்க்கிறான், அப்புறம் அவுட்ல வர்றான், அப்ப பேசிக்குவான்.
Salam alaikum.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Je voudrais un peu Leute, Leute.
என்னது? ஆ ஆ
Hmm, merci beaucoup.
thank you. என்னது?
<laughs> You are dismissed. You are fired. You are fired. You're fired. Huh?